Hi, hello, வணக்கம் friends. This is video sponsored by BuyMote Get e-shopping. This is e-shopping, purchase shopping. This is shopping this home. வீட்டுக்கு தேவையான அனைத்து வித பொருட்களும் இங்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம வாங்குகிற பொருட்கள் அனைத்துக்கும் 20% டிஸ்கவுண்ட் ஆஃபர் கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வீட்டுக்கு தேவையான அனைத்து விதமான சாமான்களும் வாங்குவதன் மூலம் நமக்கு அது மட்டும் இல்லாமல் 50% ஆஃபர் மற்றும் கேஷ்பேக் அண்ட் ஃப்ரெண்டை ரெஃபர் பண்ணுறது மூலியம் போனஸ், பல பிஸ்னஸ், பல பொருட்கள் உள்ளன, பல வித்தியாசமான கிஃப்ட்ஸும் உள்ளன. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ லிங்க் வேணுங்கிற டிஸ்கிரிப்ஷன் கீழே கொடுத்துருக்கேன், வேணுங்க ட்ரை பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹாய், ஹலோ, வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது இது வந்து ஒரு சின்ன அப்டேட். அதாவது நம்ம வந்து நம்ம மொபைலில் வந்து வாங்கி ஒரு வருஷம்தான் ஆயிருக்கும். ஆனால் ஸ்டோரேஜ் வந்து அதிகமாக இருக்கும். ஃபோன் மெமரிஸ்ன்னு சொல்லி அதிகமாக காட்டும். அதுக்கு என்ன நம்ம ஒரு சொல்யூஷன் சொல்கிறேன்னா, செட்டிங்ஸில் போய் ஆப்புன்னு டச் பண்ணுங்க. ஆப்புன்னு டச் பண்ணுங்க, சர்ச் பண்ணுங்கள். அதை சர்ச் பண்ணி அப்படியே ஸ்க்ரோல் பண்ணி வந்தீங்கன்னா ஆப் மேனேஜர் இருக்கும். இந்த ஆப் மேனேஜர் டச் பண்ணுங்கள். டச் பண்ணிங்கன்னா நம்ம ஆப் மொபைலில் என்னென்ன ஆப் இருக்கோ எல்லாமே இதில் ரீகேட் ஆகும். இதில் வந்து நம்ம என்னென்ன ஆப் தேவையோ, அதாவது எல்லாத்துலேயும் எத்தனை எம்பின்ட்டு உங்களுக்கு எல்லாமே காட்டும். ஓகேவா? இப்போ நம்ம வந்து அதிகமாக Facebook and sorry app manager போய் ஃபேஸ்புக், அதை நம்ம ஃபேஸ்புக் இதுக்குள் இமெயிலுக்கு போவோமா? ஃபேஸ்புக்குன்னு லாங் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா இதில் வந்து மொபைல் இன்டர்நெட் ஸ்டோரேஜ் அப்படின்னு இருக்கா காட்டுதா? அது வந்து 739 MB காட்டுது. அதை வந்து நம்ம எப்படி கிளியர் பண்ணணும் உங்கள்கிட்ட நான் காட்டுறேன். அதை டச் பண்ணிங்கன்னா கிளியர் டேட்டா அப்படின்னு இருக்கா? அப்புறம் கிளியர் சேட், அதாவது கிளியர் சேட்டை டச் பண்ணிங்கன்னா அப்படியே உங்களுக்கு ஃபேஸ்புக் ஓப்பன் பண்ணி கிளியர் டேட்டான்னு இருக்குல்ல, அதை டச் பண்ணிங்கன்னா ஓகே டெலிட்டுன்னு கேட்கும். அதை டெலிட்டுன்னு கொடுங்க. ஒரு சிலருக்கு ஓகேன்னு கொடுக்கும். ஓகே கொடுத்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுடைய மெமரி ஃபுல்லாக, அதாவது நீங்கள் ஃபேஸ்புக்கில் என்னென்ன ஸ்டோரேஜ் வீடியோ ஃபோட்டோஸ் எல்லாமே யூஸ் பண்ணியிருப்பீங்கள்ல, அதெல்லாம் உங்களுக்கு கிளியர் ஆகிருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஓகே அடுத்து நம்ம அதிகமாக எதை எது யூஸ் பண்ணுவோம்? அப்புறம் இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் இதெல்லாம் நம்ம ஃபேஸ்புக் நம்ம கிளியர் பண்ணிட்டோம். அடுத்து இன்ஸ்டாகிராம், அப்புறம் வாட்ஸ்அப் இதெல்லாம் இதனோம்ல, அதே மாதிரி எல்லாத்தையும் இந்த மாதிரி கிளியர் டேட்டா பண்ணிடுங்க. இதே மாதிரி இந்த காட்டம் பாருங்கள், இந்த இன்ஸ்டாகிராமுக்குள்ளே போய் நான் காட்டுறேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு இன்ஸ்டாகிராம் அது வந்து 389 MBன்னு இருக்குது. அதை இன்ஸ்டாகிராம் டச் பண்ணிங்கன்னா, லாங் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா ஓப்பன் ஆகும் இன்ஸ்டாகிராம். அதாவது அதே மாதிரி தான் இன்ஸ்டால் ஸ்டோரேஜ் அப்படின்னு இருக்குல்ல, அது அதாவது 411 MB. இதை வந்து யூஸ் எப்படி கிளியர் பண்ணணும்? இதை டச் பண்ணிங்கன்னா கிளியர் டேட்டான்னு இருக்கும், அப்புறம் அது கேட் சேட்டுன்னு இருக்கும், கிளியர் சேட்டுன்னு இருக்கும். இந்த கிளியர் டேட்டா வந்து டச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து ஓகேன்னு கேட்கும், அல்லது டெலிட்டடுன்னு கேட்கும். அதே மாதிரி நீங்கள் கிளியர் பண்ணிக்க வேண்டியதான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி அன்இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லை, இன்னொரு ஸ்டெப்பு என்ன, ரெண்டாவது ஸ்டெப்பு என்னன்னு சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, அதே மாதிரி அடுத்து ரெண்டாவது ஸ்டெப்பு என்னன்னு இப்போ பார்ப்போமா. அப்படியே பேக் வந்துட்டு உங்களோட கேலரிக்குள்ளே போங்க. உங்கள் கேலரிக்குள்ளே போயிட்டு அதை டச் பண்ணிங்கன்னா இதில் 3 டாட் வரும். அந்த 3 டாட்டை வச்சு கிளியர் பண்ணுங்கள். செட்டிங்ஸ் போங்க. இந்த ரீசெட் டெலிட்டடுன்னு இருக்குல்ல, அதை வந்து ஆஃப் பண்ணிக்கோங்க. ஆஃப் பண்ணிட்டுன்னா அதை ஓகேன்னு கொடுங்க. ஓகே கொடுத்துட்டிங்கன்னா அடுத்த செட்டிங்ஸ் ஓகே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் அடுத்த வீடியோ சந்திக்கிறேன்.